Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
இசையமைப்பாளர் Ilayaraja காப்புரிமை நோட்டீஸ் அளித்த விவகாரம் குறித்து அது இசையமைப்பாளருக்கும் தயாரிப்பாளருக்கும் இடையிலான பிரச்சனை என நடிகர் Rajinikanth கருத்து தெரிவித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் திரைப்படம் Coolie. இப்படத்தின் டைட்டில்ஸ் அறிவிப்பு டீசரை சமீபத்தில் படக்குழு வெளியிட்டது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ரஜினி நடித்த தங்கமகன் படத்தில் Ilayaraja இசையமைத்த வா வா பக்கம் வா பாடலின் இசை பயன்படுத்தப்பட்டிருந்தது. இந்த இசை தனது அனுமதி இன்றி பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு Ilayaraja நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் வா வா பக்கம் வா பாடலின் அனைத்து விதமான உரிமையும் இளையராஜாவிடமே உள்ளது. எனவே அந்த பாடலை பயன்படுத்த முறையான அனுமதி பெற வேண்டும். இல்லையெனில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க தங்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது என்று Ilayaraja தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஞானவேல் இயக்கும் வேட்டையன் படப்பிடிப்பை முடித்துவிட்டு மும்பையில் இருந்து விமானம் மூலம் சென்னை வந்த ரஜினியிடம் செய்தியாளர்கள் Ilayaraja நோட்டீஸ் குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், அது இசையமைப்பாளருக்கும் தயாரிப்பாளருக்கும் இடையிலான பிரச்சனை. Coolie டீசர் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பு எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளது என்று தெரிவித்தார்.